fathima babu அதிமுகவின் நீண்ட நாள் உறுப்பினர், நட்சத்திர பேச்சாளர், ஜெயா டிவியின் செய்தி வாசிப்பாளர், மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சினிமா சார்ந்து மிக நெருக்கமானவராக அறியப்பட்டவர். அவர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளான பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி ஓ பன்னீர்செல்வத்தின் அணியில் கை கோர்த்திருக்கிறார். ஓ பி எஸ் அணியில் இணைந்த ஆயிரம் மதிமுக தொண்டர்களுடன் ஃபாத்திமா பாபுவும் அணி சேர்ந்துள்ளார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலம் ஜெயா டிவியின் ஆஸ்தான செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர் fathima babu. இந்த திடீர் முடிவுக்கான காரணத்தை அவரிடமே கேட்டோம். எதனால் இந்த திடீர் முடிவு? அம்மாவால் வளர்க்கப்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. உண்மையான அதிமுக பொருளாளராக இருந்த பன்னீர்செல்வம், அவைத்தலைவராக இருந்த மதுசூதனன் இவர்கள் கையில்தான் தற்போது இருக்கிறது. மக்கள் முதல்வராக இப்போதும் பன்னீர்செல்வம் தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அம்மா அவர்கள் காபந்து முதலமைச்சராக எப்போதும் பன்னீர்செல்வத்தை தான் கை காட்டியுள்ளார். அம்மா மறைந்த பிறகு அவர் முதல்வராக நியமிக்க விரும்பிய பன்னீர்செல்வம் அந்த இடத்துக்கு வந்தது இயல்பான ஒன்று. அதே நேரம் எதிர்த்தரப்பினரை பொறுத்தவரையில் அம்மா யாரையெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கினாரோ அவர்கள்தான் பதவிக்கு வர துடிக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த டி டி வி தினகரனை எந்த அவை நடவடிக்கைகளிலும் பங்கு கொள்ளக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தார் அம்மா. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையில் அம்மா அவரை எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் சேர்த்துக் கொள்ளவில்லை. ஆனால் மன்னிப்பு கடிதம் கொடுத்த அரை மணி நேரத்தில் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்படுகின்றார் என்றால் அது எந்த விதத்தில் நியாயம்? அம்மாவின் மறைவுக்கு பிறகு அவர் ஒதுக்கி வைத்த குடும்பத்தை சேர்த்துக் கொள்வதில் தவறில்லை, அது அவர்களது தனிப்பட்ட விஷயம். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் எத்தனையோ தொண்டர்கள் வளர்த்த கட்சியை பங்கு போட்டு கொடுப்பது என்பதை எந்த அதிமுக தொண்டராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நானும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலும் இப்போதும் அந்த குடும்பத்தின் ஆதிக்கம் எப்படி இருக்கிறது என்று கேட்டதற்கு, பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு உதாரணமாக ஒன்றை சொல்லலாம். அம்மா உயிருடன் இருந்த வரைக்கும் அவரை அடைமொழியிட்டு புரட்சித்தலைவி மாண்புமிகு அம்மா என்றெல்லாம் செய்தியில் சொல்லியதே இல்லை. அது தலைப்பு செய்தியோ விரிவான செய்தியோ அவரை செல்வி ஜெ ஜெயலலிதா என்றே சொல்லி இருக்கிறோம், குறிப்பிட்டிருக்கிறோம். அதனாலேயே கட்சி மீட்டிங்கில் பேசும்போது அவரை அம்மா என்றோ புரட்சி தலைவி என்றோ குறிப்பிடவே நிதானித்துதான் பேசுவேன். காரணம், செய்தியில் நான் அவரை பெயர் சொல்லி வாசித்து பழகி இருந்தது. பொதுவெளியில் அவருடைய பெயரை சொல்லி பேசிவிடக் கூடாது என்று மெனக்கெடுவேன். அந்த அளவுக்கு செய்திகளில் அவரது பெயர்தான் குறிப்பிடப்படும். இது அவர்களுடைய உத்தரவு. ஆனால் சசிகலா கட்சிக்கு வந்தவுடன், பொதுச் செயலாளராக பதவியேற்றவுடன் அவரை எப்படி குறிப்பிட வேண்டும்? ஜெயலலிதாவை எப்படி பெயர் சொல்லி செய்திகளில் குறிப்பிட்டோமோ அதே போன்று திருமதி வி கே சசிகலா என்றுதானே வாசிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர் பதவியேற்ற உடனேயே அவரை மட்டும் சின்னம்மா என்று அழைக்க சொல்லியது நெருடலை ஏற்படுத்தியது. அப்படி என்றால் ஜெயா டிவி அம்மாவுடையது இல்லையா? இவ்வளவு நாளாக யார் கையில் ஜெயா டிவி இருந்தது என்றெல்லாம் ஆதங்கம் எழுந்தது. அதனாலேயே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவளிப்பதே எனக்கு சரியாக தோன்றியது. அதிமுக தலைமையின் பெரும்பான்மையை தாண்டி ஓ பி எஸ் ஆல் ஜெயிக்க முடியுமா என்ற கேள்விக்கு, மக்களுக்காக இறங்கி வந்து பணியாற்றும் பண்பும் மக்களோடு மக்களாக பழகும் தன்மையும் பிரச்சனைகளை உடனுக்குடன் தீர்த்து வைக்கும் குணமும் பன்னீர்செல்வத்திடம்தான் இருக்கிறது. தற்போதைய கட்சி தலைமை வேண்டுமானால் மக்கள் பிரதிநிதிகள் நூற்றி இருபத்தி இரண்டு பேரை கொண்ட கட்சியாக இப்போதைக்கு இருக்கலாம். ஆனால் ஒன்றரை கோடி கட்சி தொண்டர்களும் ஏழு கோடிக்கும் மேலான தமிழக மக்களும் அம்மா வழியில் நடக்கும் பன்னீர்செல்வத்தின் பக்கம்தான் இருக்கிறார்கள். அதனால் மக்கள் செல்வாக்கும் உண்மையான அதிமுக கட்சியும் ஓ பி எஸ் வசம்தான் இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயா டிவி உங்களுக்கு ஒரு தாய் வீடு மாதிரி இருந்தது, இனி அது இல்லை. அந்த உணர்வு எப்படி இருக்கிறது என்று கேட்டதற்கு, உண்மைதான், ஆனால் எல்லா சமயத்திலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனால் எனக்கு மாதந்தோறும் வந்து கொண்டிருந்த கணிசமான சம்பளம் இனிமேல் வராது. அதற்காக பணத்தை மட்டுமே நோக்கமாக வைத்து நம்முடைய உணர்வுகளை எடை போட முடியாதே. அவங்களா இவங்களா என்ற ஒத்தையா ரெட்டையா பார்க்கும் கும்பலில் நம்மால் இருக்க முடியாது. அப்படிதான் அமைச்சராக இருந்த மாப்பா பாண்டியராஜன் பதவியை துச்சமாக நினைத்து வெளியில் வந்து ஓ பி எஸ்க்கு தோள் கொடுத்தார். ஜெயா டிவியில் செய்தி வாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்காக மக்கள் முடிவு செய்த முதல்வரான பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவு கொடுக்காமல் இருந்தது எனக்கு உறுத்தலாக இருந்தது. அதனால் எடுக்கப்பட்டதுதான் இந்த முடிவு. இதற்காக நான் கலங்கவும் இல்லை, ஏனெனில் நான் மக்கள் பக்கம்தான் இருக்கிறேன் என்று ஆவேசமாக தன்னுடைய உணர்வுகளை கொட்டி முடித்தார் fathima babu. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.